அன்பார்ந்தவர்களே முஹர்ரம் மாதத்துட முதல் பத்து நாள்ல இருக்கிறோம் மாதத்துடைய முதலாவது பத்து நாள் என்ற அந்த பகுதியில் முக்கியமான ஒரு இபாதத்து தான் நாள் நோன்பு பிடிக்கிறது பத்தாவது நாள் ஆசூரா நாங்கள் சொல்வோம் அந்த ஆஷூராவுடைய நாளில் நாள்ல பிடிக்கிறது ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும் ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும் ரசூலுல்லா சல்லாஹுலேவ செல்லம் அவங்க ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்படுறதுக்கு முன்னால சஹாபாக்களுக்கு கட்டாயம் பிடிக்க வைக்கிற அளவுக்கு என்ன முஹர்ரம் மாதத்துடைய நோன்பு இருந்திருக்குது எப்ப ரமதான் கடமையாக்கப்பட்டுச்சுதோ அதுக்கு பின்னால ரசூல என்ன சொன்னாங்க விரும்பினா புடிங்க விரும்பினா விடுங்க ஆனா புடிச்சா என்ன இருக்குது ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அது காரணமாக இருக்கும் எப்படி ரசூலுல்லா சலதா சொன்னாங்க சியாமு யோமி ஆஷூரா ஆஷூராவுடைய தினம் ஆசூரா நிலவரங்க அசுருண்டா பத்து அசுருண்டா பத்து முஹர்ரம் மாதத்துடைய பத்து

நோம்பு ஒரு வருட முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு என்ன செய்யும் காரணமாக இருக்கும்ன்ற சிறப்பு இருக்குதுன்றதை நானும் நீங்களும் மறந்துட கூடாது ரசூல்லா மக்காளையும் பிடிச்சாங்க மதீனால வந்தையும் பிடிச்சாங்க மதீனால ரசூல்லா பிடிக்கிற நேரம் யூதர்களும் பிடிக்கிறாங்க அந்த நேரத்துல ரசூலுல்லா போய் கேட்டாங்க யூதர்கள்ட்ட ஏன் நீங்க பிடிக்கிறீங்க அவங்க சொன்னாங்க இந்த பத்தாவது நாளிலேதான் அநியாயத்தில் இருந்து எங்களுடைய நபி மூசா நபி அவர்களை பாதுகாத்தான் அப்படின்னு சொல்ல ரசூல்ல்லா சொன்னாங்க மூசா நபி அவர்களுடைய விடயத்தில் உங்களை விடவும் நன்றி செலுத்த தகுதியானவங்க நாங்க நாங்களும் பத்து பிடிப்போம்னு என்ன செஞ்சாங்க ரசூல்ல்லா தான் பிடிக்கிறத ஒரு கொள்கை ரீதியான ஒரு இபாதத்தை என்ன செஞ்சாங்க காட்டினாங்க எனவே பத்தண்டு பிடிக்கிறது சாதாரணம் கிடையாது அது முஸ்லீம்கள் காட்ட வேண்டிய ஒரு கொள்கை ரீதியான ஒரு அம்சம்ன்றதை மறந்துடக்கூடாது இதுல சோர்வு பார்க்காதீங்க இதுல கஷ்டம் பார்க்காதீங்க இது பத்தாவது நாள் தான் இந்த சிறப்பு எல்லாம் இப்படி ரசூல்லா ஒன்பது பத்தாவது நாள் பிடிக்கிற நேரம் சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க இது நடக்குது எப்படா மௌத்தாகிறதுக்கு முன்னாள் அப்பதான் அவங்க யோசிச்சிருப்பாங்க ஏன்டா ரசூல்லா சொன்னாங்க நீங்க யூதர்களுக்கு மாறு செய்யுங்க வேதக்காரர்களுக்கு மாறு செய்யுங்க அது அடிப்படை இஸ்லாத்துல அதனால பார்த்தாங்கடையே அவங்களும் பத்தண்டு பிடிக்கிறாங்க நோம்பு நாங்களும் பத்தண்டு பிடிக்கிறோமே அல்லாட தூதர்கிட்ட வந்து கேட்டாங்க அல்லாஹுவின் தூதரே யூதர்களும் பத்தண்டு பிடிக்கிறாங்களே நாங்கள் எப்படி பிடிக்கிறது அப்போதான் ரசூல்லா சொன்னாங்க அப்படியா அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாளையும் சேர்த்து பிடிப்பேனுண்டாங்க ஆனால் அடுத்த ஆண்டு வரும் பொழுது என்ன இது முஹர்ரத்தில் நடக்குது சஃபர் அடுத்த மாதம் ரபியுல மௌத்தா போயிடுறாங்க அடுத்த முஹர்ரம் வரக்குள்ள யாரும் உயிரோடு இருக்கல்ல தான் இருக்கல ஆனா ரசூலை என்ன சொன்னாங்க அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதையும் சேர்த்து பிடிப்பேன்னு எனவே நல்லா அதுக்கு தாசு ஆண்டு ஒன்பதாவது தாசு ஆண்டு சொல்லுவாங்க எதுக்கு முஹர்ரம் மாதத்துடைய ஒன்பதாவது நாளுக்கு எனவே நாங்க பத்து புடிக்கிறது தான் அந்த சிறப்பு எது மூசா நபி பாதுகாக்கப்பட்ட அந்த கொள்கை ரீதியான நோன்பும் ஒரு வருட பாவம் மன்னிக்கப்படுற நோம்பும் கடமைன்ற அளவுக்கு இருந்து சுண்ணத்தாக்கப்பட்டதுன்ற சிறப்புக்குரிய நோம்பும் எதுதான் பத்தாவது நாள் பிடிக்கிறது ஒன்பதாவது நாள் ரசூலுதா புடிச்சாங்களா இல்ல அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் நாம் பிடிப்பேன் என்றாங்க ஆனா மௌத்தா போயிட்டாங்க எனவே பிடிப்பேன் என்ற அனுமதி யூதர்களுக்கு மாறு செய்வதற்காக காட்டி கொடுத்ததுனால ஒன்பதும் சேர்த்து பிடிக்கணும் என் யூதர்களுக்கு மாறு செய்யும் முகமாக ஒன்பதாவது பிடிக்க ஏலாம போயிட்டு தாராளமா பத்து மட்டும் என்ன பண்ணலாம் பிடிக்கலாம் நான் ஒன்பது பிடிக்க மாட்டேன் பத்து மட்டும் பிடிப்பேன்டா யாருக்கு மாறு செஞ்சதாவிடும் ரசூல் மாறு செஞ்சு ஒன்பதையும் பிடிப்பேன் என்ற சிந்தனையில் இருக்கணும் ஒன்பது ஏழாமல் போனால் பத்து விளங்கிட்டு தான் உங்களுக்கு சில அறிஞர்கள் சொல்றாங்க பத்தும் பதினொன்றும் பிடிப்பாங்கண்டு ஆனா அதுக்கு சையான ஆதாரங்கள் என்ன செய்ய முடியாது பார்க்க முடியாது எனவே ஒன்பது பத்து ஒன்பது தவறினா நீங்க கை செய்தப்பட தேவையில்லை கவலைப்பட தேவையில்லை நீங்க பிடிக்கிற ஐடியாவில் இருந்து தவறினால் பிரச்சனையில் உங்களுக்கு பத்து மட்டும் என்ன செய்யலாம் பிடிக்கலாம் என்ற ஒரு அடிப்படையை விளங்கி இந்த திங்கள் வருகிற திங்களும் செவ்வாவும் வருகிற நாளை நாளை மறுநாள் என்ன செய்யறது நாளை தாசூவுடைய தினம் நாளை மறுநாள் ஆசூராவுடைய தினம் ஆசூராவுடைய தினத்துக்கு தான் என்ன இருக்குது சிறப்பு இருக்கு ஒரு ஒரு அக்கீதாவுடைய ஒரு அம்சத்தை மட்டும் சொல்றேன் வேதக்காரர்கள் யூதர்கள் கிறிஸ்தவர்களுக்கு மாறு செய்வது ஒரு அடிப்படை எல்லாத்துலேயும் தான் குறிப்பாக இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற விழாக்கள் கொண்டாட்டங்கள் எல்லாம் யூத கலாச்சாரம் கிறிஸ்தவ கலாச்சாரத்தில் வந்தது இஸ்லாத்துடைய அடிப்படையில் ஒன்று அவங்களுக்கு மாறு செய்யணும் அது முதியோர் தினமாக இருக்கலாம் சிறுவர் தினமாக இருக்கலாம் நிறைய தினங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறது யாரு எங்களுக்குள்ள சந்தோஷ கொண்டாட்டத்தின நோன்பு பெருநாள் ஹஜ்ஜி பெருநாள் அதை தவிர நேற்று நாங்கள் நைட் லேம் படித்தோம் மொஹர்ரம் இருந்தாலும் புதுவர்கொண்டாட்டம் யாருக்கு இல்லை அறுபத்தி மூணு வருடங்கால வாழ்ந்தவங்க இருபத்தி மூணு வருட காலம் நபியா வாழ்ந்தவங்க பத்து வருட காலம் ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தோடு இந்த இஸ்லாத்த ஆண்டவங்க ஆனா என்ன பண்ணல தனக்காக ஒரு நாள் யூதர்கள் கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம் எனவே யூதர்கள் கிறிஸ்தவர்களுடைய தனித்துவமான கலாச்சாரங்கள் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்வு சொன்னால் சொன்னா அதை முஸ்லீம்கள் நாங்க என்ன செய்யக்கூடாது பின்பற்றி செய்யக்கூடாதுன்ற பாடத்தையும் ஆசூராவுடைய நோன்புக்கு பின்னால ஒரு பாடமாக தாசூஆவுடைய யூதர்களுக்கு மாறை செய்வதற்காக பிடிக்கின்ற ஒரு நோங்குன்ற பாடத்தில் நானும் நீங்களும் பெற்றுக்கொண்டு ஈமானோடு இஸ்லாத்தோடு நபிகளாருடைய சுண்ணாவை நேசித்து அதை பின்பற்றி வாழுகின்ற நல்ல மக்களாக வாழ்ந்து மரணிக்க நானும் நீங்களும் முயற்சி செய்வோம் இல்லாஹி ரபில்